நான் கண் இமைக்கும் நேரத்தில் காணாமல் போனாய். ஒரு நிமிடம் தவித்தேன், உலகத்தை வெறுத்தேன். பின்புதான் தெரிந்தது கண்ணுக்குள் இறங்கிவிட்டாய், உள்ளுக்குள் உறங்கிவிட்டாய் என்று. நீ எங்கோ, ஆனால் உன் நினைவுகள் இங்கே. பெண்ணே, நீ எங்கோ, ஆனால் உன் நினைவுகள் இங்கே. பனியில் நனைந்த பூவாய் உன் முகம், அதை நினைத்து வாழுவேன் நான் தினம். சூரியனை பார்த்தால்தான் தாமரை மலரும், உன்னை நினைத்தாலே என் இதயம் மலரும் தினம் தினம். மல்லிகை பூவாசம் என் மனசெல்லாம் உன் நேசம். பெண்ணே, என்றும் எனக்கு செய்து விடாதே மோசம்.